அவர் தான் பெரிய சூப்பர் ஸ்டாரு, எனக்கு மேலே யாரும் இல்லை அப்படின்னு ஒரு கேவலமான சம்பவத்தை செய்கிறான். இந்த கேவலமான சம்பவத்தை செய்யறதுக்கும் நிறைய பேர் மக்கள் ரசிக்கிறீங்க, பார்க்குறீங்க. இவரெல்லாம் கூப்பிட்டு ஸ்கூலில் ஃபங்க்ஷன் நடத்துறீங்க. இந்த மாதிரி சோ கால் இந்த இன்ஃப்ளூயன்சரை எதுக்கு நீங்கள் ஸ்கூல் காலேஜுக்கு இன்வைட் பண்ணுறீங்க? எதுக்கு அவங்கள அலோவ் பண்ணுறீங்க? உங்களுக்கு அறிவுன்றது கிடையாதா? அப்போ இந்த அளவுக்கு கேவலமாக்கிறவங்களை நீங்கள் கூப்பிட்டு ஆஹ், ஒரு ப்ரோக்ராம் நடத்துறீங்கன்னா அப்போ அந்த ஸ்கூலோட நிலவரம் என்ன? அந்த ஸ்கூலோட குழந்தைங்க படிப்பு நிலவரம் என்ன? அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் கற்றுக் கொடுக்க விரும்புறீங்களா? ஏன் நிறைய சாதனை செய்த சாதனையாளர்கள் இருக்கிறாங்க, சினிமா துறையில நான் பெரிய பெரிய சாதனை செய்தவங்க இருக்கிறாங்க, அன்னை தெரசா மாதிரி சமூக சேவை செய்த எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்க அந்த விழாவை நடத்தலாமே. ஏன் இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சர் பின்னாடி பைத்தியக்கார மாதிரி அலைஞ்சு நீங்களும் பைத்தியக்காரனா ஆக்குறீங்க, மக்களையும் பைத்தியக்காரனா ஆக்குறீங்களே? ஆக்சுவலி திருச்சி சாதனா வந்து திருச்சின்னு கூப்பிடக்கூடாது, நங்கவரம் Karur இல்லை Karur.